ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாபா சமமாவதற்கான யுக்தி. இன்று தைரியம் வைக்கும் குழந்தைகளுக்கு தந்தை உதவுகின்றார் என்பதற்கான பிரத்யட்ச நிரூபணத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பாடல் என்ன உள்ளதோ அதற்கான சாகார ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஓரடி குழந்தைகள் முன்னால் வருகின்றனர் என்றால் ஆயிரம் மடங்கு தந்தையும் கூட எவ்வளவு தூரத்திலிருந்து குழந்தைகளின் முன்னிலையில் வருகிறார். நீங்கள் எவ்வளோ மைல் தூரத்திலிருந்து வந்திருக்கீங்க? அதிக அன்பு வைத்திருப்பவர் யார்? குழந்தைகளா தந்தையா? இதிலும் கூட தந்தை குழந்தைகளை முன்னால் வைக்கின்றார். இப்பொழுதும் கூட இந்த பழைய உலகத்தில் தந்தையை காட்டிலும் அதிகமாக கவரக்கூடிய பொருள் ஏதேனும் இருக்கிறதா? எப்பொழுது இது பழைய உலகம், அனைத்து சம்பந்தம், அனைத்து செல்வம், அனைத்து பொருட்களும் அல்ப காலத்திற்கானவை மற்றும் வெறுமனை காண்பிப்பதற்காக மட்டுமே என்பது தெரிந்துவிடுகிறதோ, பிறகும் கூட ஏன் ஏமாற்றம் அடைகிறீர்கள்? அதிலேயே மூழ்கி விடுகிறீர்கள். தனது குப்தமான சொரூபம், அதாவது மறைவான சொரூபம் மற்றும் தந்தையின் குப்த சொரூபத்தை பிரத்யட்சம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களால் தந்தையினுடைய குப்த காரியத்தை பிரத்யட்சம் செய்ய முடியும், அதாவது வெளிப்படுத்த முடியும். உங்களது சக்தி சொரூபம் பிரசித்தியாகி விடும். இப்போது குப்தமாக இருக்கிறது. ஒரே ஒரு சொல்லை மட்டும் நினைவில் வைப்பீர்களானால் தனது குப்த ரூபத்தை நடைமுறையில் கொண்டு வர முடியும். அது என்ன சொல்? அந்தர் என்ற சொல். அந்தர் என்பதில் இரண்டு ரகசியங்களும் வந்துவிடுகின்றன. அந்தர் என்று வேறுபாட்டுக்கும் சொல்லப்படுகின்றது, மேலும் உள்ளே என்பதற்கும் அந்தர் என்றுதான் சொல்லப்படுகின்றது. எப்படி சொல்கின்றனர்? அந்தர்முக், அதாவது உள்முக நோக்கு, அல்லது அந்தர்யாமி, அதாவது உள்ளுக்குள் இருக்கும் ஒவ்வொன்றை பற்றியும் அறிந்திருப்பவர். ஆக அந்தர் என்ற சொல்லின் மூலம் இரண்டு பொருட்கள் தெளிவாகின்றன. அந்தர் என்ற சொல் நினைவுக்கு வருவதன் மூலம் ஒன்று ஒவ்வொரு விஷயத்தையும் வேறுபடுத்தி பார்ப்பீர்கள், இது சிரேஷ்டமானதா இல்லையா என்று. இரண்டாவது, அந்த ஸ்திதியில் இருப்பதால், அதாவது உள்முக ஸ்திதியில் இருப்பதால் அல்லது அந்தர் சொரூபத்தில் நிலைத்திருப்பதால் உங்களது குணஸ்வரூபம் பிரத்யட்சமாகிவிடும். ஒரு சொல்லை நினைவு வைப்பதால் நீங்கள் வாழ்க்கையை மாற்றிவிட முடியும்.
இப்பொழுது எப்படி சமயம் வேகமாக சென்று கொண்டிருக்கிறதோ அதனுடைய பிரமாணம் இந்த கால்கள் பூமியில் இருக்கக்கூடாது. எந்த கால்கள்? எதன் மூலம் நினைவு யாத்திரை செய்கிறீர்களோ அந்த கால்கள். பழமொழி உள்ளதில்லையா? பரிஸ்தாக்களினுடைய கால்கள் பூமியில் படுவதில்லை. ஆகவே இப்பொழுது இந்த புத்தி பூமியில், அதாவது இயற்கையின் கவர்ச்சியிலிருந்து விலகி அப்பால் சென்றுவிடும். பிறகு எந்த ஒரு பொருளும் அதை கீழே கொண்டு வர முடியாது. பிறகு இயற்கையை அடிமைப்படுத்துபவராக ஆகிவிடுவீர்கள். இயற்கைக்கு அடிமையாக இருக்க மாட்டீர்கள். எப்படி விஞ்ஞானிகள் தற்சமயம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இயற்கையினுடைய ஈர்ப்பு சக்தியிலிருந்து விலகி அப்பால் எப்பொழுது விரும்புகின்றனோ அப்பொழுது அதனுடைய ஆதாரத்தை எடுப்பதற்காக இயற்கை விரும்புகிறவாறு அடிமையாக ஆவதற்கல்ல. ஆக அத்தகைய ஸ்திதி எதுவரை உருவாகி இருக்குது. இப்பொழுதோ பாப்தாதா உடன் செல்வதற்காக சூட்சும வதனத்தில் தமது காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவும் எதுவரையில்? செல்ல வேண்டியதோ தங்களின் வீட்டுக்குத்தான் இல்லையா? ஆகவே இப்பொழுது மிக விரைவாக தங்களை உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க செய்வதற்கான முயற்சி செய்யுங்கள். கூடவே செல்ல வேண்டும், கூடவே இருக்க வேண்டும், பிறகு கூடவே ராஜ்யம் செய்ய வேண்டும் இல்லையா? அதுபோல் கூடவே இருக்கும் நிலை எப்படி ஏற்படும்? சமமாக ஆவதன் மூலம். சமமாக ஆகவில்லை என்றால் கூடவே எப்படி செல்ல முடியும்? இப்பொழுது கூடவே பறக்க வேண்டும், கூடவே இருக்க வேண்டும். இதை நினைவில் வைப்பீர்களானால் அப்போது தன்னை விரைவாகவே சமமாக ஆக்கிக் கொள்ள முடியும். இல்லை என்றால் கொஞ்சம் தொலைவில் இருந்து விடுவீர்கள். உறுதிமொழியும் அளித்திருக்கிறீர்கள் இல்லையா? கூடவே இருப்போம், கூடவே செல்வோம் மற்றும் கூடவே ராஜ்யம் செய்வோம். ராஜ்யம் செய்யும் சமயம் மட்டும் தந்தை குப்தமாகி விடுவார். ஆக கூடவே எப்படி இருப்பீர்கள்? அதற்காக சமமாக ஆக வேண்டும். சமநிலை எப்படி வரும்? சாக்கார் பாபாவுக்கு சமமாக ஆவதன் மூலம். இப்பொழுது பாப்தாதா என சொல்றீங்க இல்லையா? அவர்களுக்குள் சமநிலை எப்படி வந்தது? சமர்ப்பணத்தின் மூலம் சமநிலை என்பது ஒரு வினாடியில் வந்தது. அதுபோல, அதாவது சாக்கார் பிரம்ம பாபாவை போல அனைத்தையும் சமர்ப்பணம் செய்வதற்கான சக்தி வேண்டும். எப்பொழுது சமர்ப்பணம் செய்து விட்டீர்களோ பிறகு தன்னுடைய அல்லது மற்றவர்களுடைய அதிகாரம் முடிந்து போகிறது. எப்படி யாருக்காவது ஒரு பொருள் கொடுக்கப்பட்டு விட்டது என்றால் பிறகு தன்னுடைய அதிகாரம் மற்றும் மற்றவர்களுடைய அதிகாரம் முடிந்து போகிறது. வேறு யாராவது அதிகாரம் வைப்பார்களானால் அவர்களை என்ன சொல்வார்கள்? இதுவோ நான் சமர்ப்பணம் செய்தாகிவிட்டது என்பார்கள் இல்லையா?
இதுபோல் ஒவ்வொரு பொருளையும் சர்வ சமர்ப்பணம் செய்த பிறகு தன்னுடைய அல்லது மற்றவர்களுடைய அதிகாரம் எப்படி இருக்க முடியும்? எதுவரை தன்னுடைய அல்லது மற்றவர்களுடைய அதிகாரம் உள்ளதோ அப்பொழுது சர்வ சமர்ப்பணத்தில் குறை என்பது தெளிவாகிறது. ஆகையினால் சமநிலை வராது. யார் யோசித்து யோசித்து சமர்ப்பணம் ஆகின்றனரோ அவர்களினுடைய முடிவு இப்பொழுதும் கூட புருஷார்த்தத்தில் அதே யோசனை, அதாவது வீண் சங்கல்பங்கள் விக்ன ரூபமாகின்றன. புரிந்ததா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.